கர்மான அவன் செய்யற அக்குறமணியை தான் கர்மா. முற்பிறவில் நீ சென்று போற உன் பிள்ளைங்களுக்கு இந்த பிறவில வச்சு அடிக்குது. உலகம் அழிவுக்கு தான் போயிட்டு நான் ஏற்கனவே கொடுத்தேன் அஞ்சு வகையில அழிவுன்னு, அதே மாதிரி தான் ஆயிட்டு இருக்குது. என்ன ஒருத்தன் கேட்டிருக்கிறான், நீங்க என்ன தர்மம் பண்றீங்க, நீங்க என்ன உதவி செய்றீங்க, நீங்க யூடியூப் சேனல்காரர் இந்த ஏரியாவில் என்னை பத்தி கேட்டிருப்பீங்களே, என்ன சொன்னாங்க?
ஆமா. ம். ம்.
இப்பதான் வாராகி அம்மா வந்துட்டு நிறைய பேரெல்லாம் அவங்களுடைய அருமை பெருமை தெரிஞ்சு கும்பிட்றாங்க. ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை வச்சு கும்பிட்டுருக்காரு தெரியுமா? ஏழு கன்னிமாருக்கு அந்த அம்மா போர்பட தளபதி குண்டலகேசி. அந்த அம்மா மாந்திரிகத்துக்கு பூமியை பொழந்து முன்ன வந்து உட்காருவாங்க.
இப்போ உங்க பார்வையில் கர்மானா என்னம்மா?
கர்மான அவன் செய்யற அக்குறமணியை தான் கர்மா. முற்பிறவில் நீ சென்று போற உன் பிள்ளைங்களுக்கு இந்த பிறவில வச்சு அடிக்குது, இதுதான் கர்மா.
இப்போ செய்யக்கூடிய பாவத்திற்கு அந்த அந்த நிமிஷமே கர்மான்ற வினை வந்து உங்களை தாக்கிறது. இப்போ வந்து பூர்வ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கர்மம் சேர்ந்து அடிக்குது அப்படின்றது சொல்றாங்கம்மா. அது எந்த அளவுக்கு வந்து பாதிப்புகளை உண்டாக்குமா?
நிறைய பாதிப்புகள் உண்டாகும்பா, புரியுதுங்களா? நான் யாரையும் மனசையும் புண்படுத்துற மாதிரி நான் பேச மாட்டேன். கர்மாவினை சொல்றது அவங்க செய்த கர்ம வினைகள் தான்.
ம்.
சில பேர் குழந்தை பிறக்காம இருக்கும், அவங்க முன்னோர்கள் செய்த கர்மா வினைகள் அப்படிதான் வரும், புரியுதுங்களா?
ம்.
நெல் வச்சா நெல்லு தான் வரும், முள்ளு வச்சா முள்ளு தான் வரும்.
ம்.
இதுதான் உண்மை, புரியுதா?
ம்.
நீ செத்து போகும்போது கடவுள் போடுவார், உன் பாவம் மூட்டை பெருசா இருக்கா, உன் புண்ணிய மூட்டை பெருசா இருக்கான்னு.
ம். இது வந்து உண் உண்மைதானாங்கம்மா? இது வந்து உன்னோட பாவமும் சரி உன்னோட புண்ணியமும் சரி அளவு.
உண்மைதான், உண்மைதாங்க, புரியுதுங்களா? லட்சக்கணக்கான ஜனம் கூடி போற டெத்தும் இருக்குது, நாலு பேருக்கு போற டெத்தும் இருக்குது, புரியுதுங்களா?
இப்ப இறந்த பிறகு ஒரு ஆத்மாவுக்கு நடக்கக்கூடிய ஒரு பயணம்னா எந்த மாதிரியான பயணங்கள் வந்து அவங்க மேற்கொள்ளும்?
அவங்களுடைய பயணங்கள் முடிவில்லாத பயணங்கள் தான்.
ம்.
ஆத்மா மட்டும் கீழே சுத்திட்டு இருக்கும், புரியுதுங்களா? அவங்களோட பிரேத ஆத்மா தான் மேலே போகும்.
ம்.
அப்போ அவங்க செய்த பலன்கள் எல்லாமே கடவுளை அங்கே பார்ப்பாங்க.
ஆத்மாக்களை கட்டுப்படுத்தி சொம்புக்குள்ள அடக்க முடியும்.
அது வந்துட்டு அந்த காலத்துல செஞ்சாங்க. நானும் இந்த காலத்துலலாம் வந்து ஆத்மா சொம்பு உள்ள வைக்க மாட்டேன், அண்டா உள்ள வைக்க மாட்டேன், புரியுதுங்களா? இதுதான் உண்மை, சரிங்களா?
புரியுது. ம்.
கட்டு கட்டலாம், பானையை கட்டு கட்டி நம்ம எங்கே வச்சிடலாம்.
கட்
ரொம்ப அக்குறுமனையாக பண்ணது பாருங்க, அதெல்லாம் வந்துட்டு ஆத்மாக்கள்லாம் மண் குடுவையில போட்டு கட்டி வைக்கலாம், தப்பு கிடையாது.
ம். ம். நிலங்கள் ஆக்கிரமிச்ச காலங்கள் போய் இப்போ கோவில் நிலங்களையும் சரி கோவிலும் சரி இடிச்சுட்டு கட்டுறாங்களாமா? அவங்களுக்கு எந்த மாதிரியான கர்மா வினைகள் வந்து அவங்களுக்கு வந்து காட்டிருக்காங்கம்மா? கோவில் கோவில் மேல கை வச்சு
அதெல்லாம் ரொம்ப அக்குறம நியம் பண்றாங்க. அதெல்லாம் தெய்வமா பார்த்தா தீர்ப்பு கொடுக்கும். தீர்ப்பு கொடுக்கறதுக்கு நம்ம ஒன்றும் ஜட்ஜு கிடையாது, தீர்ப்பு கொடுக்கறதுக்கு நம்ம ஒன்றும் தெய்வம் கிடையாது.
நீங்க இந்த ஆன்மீக ப ஆன்மீகத்துல இருந்து இருந்திருப்பீங்க. ஆமா, ஒரு கோவில்னா என்ன, எந்த அளவுக்கு புனிதமானது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இப்போ அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நஷ்டம்.
கர்ப்பகரில் இருக்க ஒரு தாய் தான் அவங்க.
உம்
அது ஆனா தகப்பன், பெண்ணா இருந்தா தாய் தான். குடியிருக்கிற கோயில் இடிக்கலாமா? புரியுதுங்களா?
புரியுது.
சொல்லுவாங்க பார், சிவன் சொத்து சர்வநாசம், பெருமாள் சொத்து கொலநாசம் சொல்லுவாங்க.
உம்
அந்த மாதிரி தான். புரியுதுங்களா? உலகம் அழிவுக்கு தான் போயிட்டு நான் ஏற்கனவே கொடுத்தேன் அஞ்சு வகையில் அழிவுன்னு, அதே மாதிரி தான் ஆயிட்டு இருக்குது.
அஞ்சு வகைன்னு எந்த மாதிரி?
நான் ஏற்கனவே அதை பற்றி சொல்லிட்டேன், இதில் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? ஆமாம், பாருங்க.
சரி, ஓகேம்மா. இப்போ உங்க பார்வையில் வந்து தனக்கு மிஞ்சியது தானமும் தர்மமும், ஓகேங்களா? அதுக்கு தனக்கு மிஞ்சியது எதுவுமே கிடையாது அப்படின்னு. ஆனா தனக்கு மிஞ்சியதையும் வாரி கொடுக்கக்கூடிய இப்போ குறிய மாற்றம் என்ற ஒரு சேவையில ஆஹ் இப்போ வந்து வழங்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
ராகவா லாரன்ஸ் சாரும் சரி, ஆஹ் பாலா இவங்கள் பற்றி.
என்னுடைய நான் முக்கியமாக அதில் சொல்ல போனால் என்னுடைய அருமை சகோதரர், என்னுடைய உடன்பிறப்பு, மதிப்புக்குரிய என்னுடைய பாசமிகும் என்னுடைய சகோதர அண்ணன் லாரவாராகன் சன்னு நிறைய பேருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் அவர் தெரிஞ்சு பத்து உதவிகள், தெரியாம ஆயிரம் உதவிகள். கூட பாலா தம்பி, தம்பின்னு சொல்றது என்னுடைய மகன் கூட சொல்லலாம்.
உம்
புரியுதுங்களா? அந்த தம்பியும் கூட நல்லா செய்கிறாங்க. அவங்க இன்னும் மேலே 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 நல்லா வரணும்.
உம்
அவங்களுக்கு கடவுள் நான் கும்பிட்ற அந்த அங்காள பரமேஸ்வரி, அண்ணாமலையார், ஏழுமலையான், வேளாங்கண்ணி மாதா, நாகூர் ஆண்டவர் என்றைக்குமே துணையாக இருந்து அவங்களுக்கு எல்லாமே செல்வ செழிப்பாக கொடுக்கணும்.
இப்போ ஒரு தர்மம் வழங்குறதுனால எந்த அளவுக்கு வந்து நம்ம நன்மைகள் வந்து நம்மளுக்கு வந்து சேரும்? தர்மம்னா என்ன? தர்மம் மூலியமா என்ன நன்மைகள்?
தர்மம்னு சொல்றது வந்து மற்றவங்க பசியாக இருக்கிறது வந்துட்டு மற்றவங்க பசியாக இருக்கிறதோ மற்றவங்களுக்கு உடம்பு நம்மளால கொடுக்க முடியுது. உதவிகளை செய்தால் கண்டிப்பாக உன் கர்மாக்கள் விலகும், உன் தர்மங்கள் நிலைநாட்டி நிற்கும்.
ம் ம்
இந்த காலம் அப்படி கிடையாது. முன்ன இருக்கிறவனை தள்ளி விட்டு பின்னாடி இருக்கிறவன் வந்து நிற்பான். நீ எப்படின்னா போ, எனக்கு என்ன, அதுதான் உலகம், இப்பத்தி உலகம் தான். புரியுதுங்களா? ஒருத்தவங்க மேலே மின்னுக்கு வரக்கூடாது. உடனே அவங்கள பற்றி ஆயிரத்தி எட்டு போடுறது, ஆயிரத்தி எட்டு பேசுறது, லாஸ்ட்ல பார்த்தா சப்புன்னு என்னது பித்தளை புலிக்கு கூட சம்பந்தம் இருக்காது அதில்.
புரியுது. இப்ப இந்த மாதிரி பண்றதுனால அவங்களுக்கு என்னம்மா இது?
அது அவங்களுக்கு சந்தோஷம், அவங்களுக்கு வரும்போது அவங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா?
அப்பதான் அந்த கர்மான்றது வந்து நிற்கும்.
அந்த கர்மான்னு தெரியும்.
ம்
யாரா இருந்தாலும் மற்றவங்கள மனசு புண்படுத்துற மாதிரி, மற்றவங்க மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி நம்ம நடந்தவங்களும் அதுவும் நம்ம கர்மா தான்.
ம்
புரியுதுங்களா?
இப்போ ஆஹ் அம்மா அம்மாவோட ஆசையை வந்து நிறைவேற்றியவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மாக்காக ஒரு சாய்பாபா கோயில் கட்டியிருக்காரு. இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ் அண்ணா அவர் சார் அவர்களும் பார்த்தீங்கன்னா கூட அவரும் அவங்க அம்மாக்காக ஒரு கோவில் கட்டியிருக்காரு.
கண்டிப்பா.
கோவில் கட்டி அவங்க அம்மா ஆசையை நிறைவேற்றியதுனால அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்?
இப்போ விஜய் அவங்க வந்துட்டு கோயில் கட்டியிருக்காங்க. அவங்க அம்மா மட்டும் அதில் போய் சாமி கும்பிட்றாங்களா? மக்கள் எல்லாருமே போய் சாய்பாபாவை கையெடுத்து கும்பிட்றாங்க.
ம்
அத்தனையோட பிரார்த்தனையும், அத்தனை பேரோட பிரார்த்தனையும், அத்தனை பேரோட சந்தோஷமும் அவருக்கு அடையும்.
ம்.
புரியுதுங்களா? அந்த தெய்வம் கூட அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
இப்போ நீங்க வந்து இருக்கிறதுலே வந்து இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து தர்மம் செஞ்சா நமக்கு புண்ணியம் அப்படின்னா எந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து தர்மம்?
இப்போ வந்து ஆதியில வந்துட்டு தர்மம் எல்லாருக்குமே செஞ்சா புண்ணியம் தாங்க. ஆனா அந்த புண்ணியமே இப்போ அநியாயமா மாறிடுச்சு.
ம்.
புரியுதுங்களா? ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கே நடந்துச்சு. பதினெட்டு குழந்தைக்கு இப்போ நான் ஃபீஸ் கட்டணும்.
ஓ.
நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். ஒரு ஒரு குழந்தைக்கும் இருபத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம், இருபதாயிரம் அப்படிதான் எல்லா பில்லும் என்கிட்ட இருக்கு.
ம்.
புரியுதுங்களா? பதினெட்டு குழந்தைக்கு நான் கட்டணும். நேற்றுல தான் ஆரம்பிச்சிருக்கேன். சரிங்களா? ஆமாம், இனிமேட்டு தான் எல்லாருக்கும் ஒரு ஒருத்தர் நானும் சம்பாதிச்சதெல்லாம் கொடுக்கணும். புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
அப்போ இந்த மாதிரியான நம்ம கொடுக்கும் போது ஒரு மன நிம்மதியோ மன
ஆமாம், அவங்க படித்து பெரிய ஆளான நம்ம இருக்கிறோமோ இல்லையோ, நம்ம இல்லைனாலும் நம்ம பேர் சொல்லுவாங்க. பா ரஜினி அம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்கப்பா, என்னை படிக்க வச்சாங்கப்பா.
ம். படிக்க வச்சு.
ரஜினி அம்மான்னு ஒருத்தவங்க என்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்கப்பா.
ம்.
புரியுதுங்களா? ரஜினி அம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. எங்கள் அப்பா செத்து கிடந்தாரு, யாருமே எனக்கு உதவி செய்யலை. ஆனால் அந்த அம்மா அந்த அம்மா குடும்பத்தை வந்து உதவி செஞ்சாங்க. எங்கள் அப்பாவை நல்லபடியாக அடக்கம் பண்ணப்பா.
ம்.
ஒரு கண்ணு தெரியாதவங்க என்கிட்ட வந்து அந்த கீட் பேக் கேட்டிருக்காங்க, அந்த பியானோ ஆ அதை கேட்டிருக்கிறாங்க.
ம். அந்த பியானோ போர்டு. ஆ. ம்.
அவங்க பிள்ளைக்கு நான் தான் ஃபீஸ் கட்டணும். போன வருஷம் பாஸ் ஆகிட்டாங்க. இந்த வருஷம் தாங்க அம்மா, இந்த வருஷம் எங்களுக்கு வந்து நீங்கள் அந்த அந்த போர்டு மட்டும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
வாங்கி தரேன்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? நிறைய கண்ணு தெரியாத பெண்கள் என்கிட்ட வந்திருக்காங்க.
அப்போ அவங்களோட கஷ்டத்தையும் சொல்லி உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு குடும்பத்தோட ஒரு குடும்பத்தில் ஒருத்தரா ம்.
கண்டிப்பா. ஆமாம், நான் வந்து வெளியில காமிச்சிக்க மாட்டேன். நான் வெளில காமிச்சிக்க மாட்டேன். ஏன்னா ஒருத்தன் கேட்டிருக்கிறான், நீங்கள் என்ன தர்மம் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன உதவி செய்கிறீங்க, நீங்கள் யூடியூப் சேனல்காரர் இந்த ஏரியாவில் என்னை பற்றி கேட்டிருப்பீங்களே, என்ன சொன்னாங்க,
ஆமா. ம். அவங்களா அவங்க சொல்றதுக்கு இது அவங்க சொல்றதுக்கு எங்களுக்கும் தகுதி கிடையாது.
எத்தனை பேருக்கு உதவி செஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? இதோ இப்போ இந்த மாதாவரத்தில் ஒரு கண்ணு தெரியாத சகோதரர் என்கிட்ட வந்துட்டு, அம்மா என் கடை டேமேஜ் ஆயிடுச்சுமா, எனக்கு பண்ணி கொடுங்க, என் பிள்ளைய அமைச்சிருக்கேன்.
ம். ம்.
அது உண்மையான அது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக அவர் கடையை சரி பண்ணி அவருக்கு அதில் என்னென்ன ஜாமானும் நான் வாழ்வாதாரத்துக்கு ஃபஸ்ட்டு தூக்கி விட்டு வந்துடுவேன். அதை வச்சு அவர் பொழைச்சிக்கிட்டோம்.
குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை இப்ப
அதையே வந்துட்டு ஃபோன் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணி கேட்குறேன், நான் ஹோட்டலில் வைக்கணும், எனக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுங்க. மோஸ்ட்லி நான் குழந்தைங்களுக்கு படிப்பு தான் கொடுப்பேன். ஒரு காலேஜ் பையன் வந்தான், அவனுக்கு செமஸ்டர் ஃபீஸ் கட்டணும்னு சொன்னான்.
ம்.
கேட்டால் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். அந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் இருந்தால் நான் பத்து பிள்ளைக்கு குழந்தைங்களுக்கு நான் ஃபீஸ் கட்டுவேன்.
ம்.
உண்மையா இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
இதுதான் உண்மை.
இப்படி ஏமாத்துறவங்க நீங்க எப்படி அவங்கள கண்டுபிடிச்சீங்கம்மா? இந்த மாதிரி எனக்கு ஏமாத்து.
எனக்கு தெரியும். நான் பேசவே மாட்டேன் அவங்ககிட்ட, நான் பேசவே மாட்டேன்.
ம்.
போன வருஷம் ஒரு குழந்தைக்கு நொங்கம்பாக்கத்துலேருந்து வந்தாங்க.
ம்.
அம்மா என் குழந்தைய படிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நான் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தேன்.
ம்.
அவங்க ஒரு அந்த பீஸ் கட்டுற வரைக்கும் ஒரு முப்பது வாட்டி என்கிட்ட வந்திருப்பாங்க. நான் ஊர்ல இல்லை, அவங்ககிட்ட கொடுத்தா நீங்கள் பில் எடுத்துட்டு வாங்கன்னு.
ம்.
அந்த முப்பதாயிரத்தை வாங்கி போனாங்க, இன்ன வரைக்கும் வரவே இல்லை. அப்போ அவங்க ஏமாத்துற வேலை தான் பண்ணாங்க. அதனால நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேட்டு வெளியிலேருந்து வரவங்களுக்கு நான் செய்கிற மாதிரி கிடையாது.
ம். கண் பார்வையில் இருக்கு.
என்னுடைய ஊர்ல நான் பிறந்த இடத்துல இருக்கிறவங்க நான் உதவி செஞ்சு போவேன்.
ம்.
நான் தெளிவான முடிவு எடுத்துட்டேன். இப்போ கூட இரநூறு பிள்ளைங்களுக்கு பேகு, அவங்களுக்கு புக்ஸு எல்லாமே வாங்க உத்தரவு கொடுத்துருக்கேன்.
ம். நீங்களும் கண் மறைவாக சேர்ந்து பல ம்.
கண்மறைவாக தான் செய்யணும், புரியுதுங்களா? நம்ம செய்கிற தர்மத்தை வந்துட்டு காமிக்க கூடாது, புரியுதுங்களா?
அது கொடு இடது கை வலது கை கொடுக்கறது இடது கை தெரியக்கூடாது அப்படின்னு.
செய்யக்கூடாது
வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து அவங்க வாழ்வாதாரத்துக்கு இருக்கிற பிரச்சனையும் வந்து நீங்க தீர்மான தீர்வு பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
அதுக்காகவே ரொம்ப ஒரு நன்றிம்மா.
நன்றி.
ஓகே, உங்க மாந்திரிக பயணம் வந்து எங்க இருந்து ஆரம்பிச்சு?
என்னுடைய மாந்திரிக பயணம் கிடையாது, என்னுடைய ஆன்மீக பயணம்.
ஓ
என்னுடைய ஆன்மீக பயணம் நான் சின்ன வயசுலேருந்தே தான் எனக்கு ஆரம்பம்.
ம்.
அதுவும் அப்பா இறந்த பிறகு ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன், ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன்.
ம்.
அதுலேருந்தே நான் தெய்வத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டேன்.
ஆன்மீக பயணம் வந்து எவ்வளவு நாட்களாக பின்பற்றிருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருஷமா பின்பற்றிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
நிறைய பேருக்கு இப்போதான் ரஜினி அம்மா வந்து யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்த பிறகு தான் குறி சொல்கிறாங்க தெரியும். ஆனால் ஏன் இந்த ஊர் மக்களை போய் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க அவங்க, நான் எத்தனை வருஷமா இங்கே குறி சொல்கிறேன்.
ம். இப்போ நீங்க இந்த இருபத்தெட்டு வருஷமா இந்த ஆன்மீக பயணம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் வந்து உங்ககிட்ட வந்து நாடி வரவங்க எந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து நாடி வருவாங்க?
ஓ, நான் சொல்றது நீங்களே கண் இதில் பார்க்குறீங்க, இப்போ எல்லாம் பார்க்குறீங்க, புரியுதுங்களா?
ஆமா.
அந்த சின்ன பிள்ளைக்கு என்ன அது இருக்குது, அந்த பிள்ளைக்கு எப்படி செய்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை வருவாங்க, அவங்க குறையும் சொல்ல வருவாங்க.
ம்.
மனுஷனாக பிறந்தா உங்களுக்கும் குறை இருக்கும், எனக்கும் குறை இருக்கும், புரியுதுங்களா?
புரியுது.
என்னால் முடிஞ்சதை நான் தீர்த்து வைப்பேன்.
ம்.
இந்த பேய் பிடிச்சவங்க கழுப்பு எடுக்கணும், செய்வன் எடுக்கிறது, அந்த மாதிரி, புரியுதுங்களா?
ம்.
அதே மாதிரி வந்துட்டு புருஷன் பொண்டாட்டி விஷயம் சில பேருக்கு உடனே நடக்கும், சில பேருக்கு ஒரு மாதம் பொறுத்து நடக்கும், சில வருஷம் ஒரு வருஷம் பொறுத்து கூட நடக்கலாம், புரியுதுங்களா?
ம். ம்.
ஆனால் அவங்க படுற அவசரம் அப்பப்போ தாங்க முடியாது, உடனே கீழே போட்டுருவாங்க. மனுஷனோட இயல்பே இதான்ல, அதுக்குன்னு அவங்க சொல்லணும்னு சொல்ல நம்ம காதில் எடுத்துக்கூடாது, புரியுதுங்களா?
புரியுது. ஆமா. ஆ.
நம்ம கிட்ட நல்லானவங்க நல்லாவாமையா இப்போ இவ்வளோ ஜனம் நம்மளை தேடி வராங்க சொல்லுங்க.
ம். இப்போ வந்து நீங்க இவ்வளவு பயன் இது இவ்வளவு பேரை வந்து சந்திச்சு இவ்வளவு பிரச்சனை வந்து தீர்மானம் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலயே ரொம்ப பயமுறுத்தக்கூடிய பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்திருக்கா? நீங்களே வந்து பயந்த ஒரு பிரச்சனை வந்து?
மாந்திரிகனாலே பயம்தான் இல்லப்பா. நம்ம செய்யும் போது நம்மளை திருப்பி அடிச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அது கஷ்டம்,
ம்.
அது பயம்தான்.
இப்ப பேய் பேய்கள் ஓட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்கம்மா. இது வரைக்கும் நீங்க ஓட்டும் போது ஓட்டவே முடியல, இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டம் பேய்.
ஆ ஒரு வாட்டி நாங்கள் வந்துட்டு விடைகாத்து முன்னால் மூணு மணிக்கு ஆரம்பித்தோம், மறுநாள் காத்தால நாலு மணிக்கு தான் முடிச்சோமே.
ம். அது எந்த மாதிரியான
முப்பத்தி நாலு பேய் ஓட்ட ஓட்ட வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டிருக்கோம்.
முப்பத்தி நாலு பேய்கள்னு ஓட்டி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் ரீசெண்டாக கூட வலைத்தளங்கள் பார்க்கும்போது நீங்க வந்து ஒருத்தர் உட்கார வச்சு பேய்கள் ஓட்டுறதை நாங்கள் கண் கூட பார்த்துருக்கோம். நாங்கள் அந்த வீடியோவும் பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
ஆஹ் அந்த மாதிரி ஓட்டும் போது உங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் வந்திருக்குங்களா?
நான் அதுக்கேற்ற கட்டு போட்டு அனுப்பிச்சுடுவேன்.
எந்த ஒரு பிரச்சனையும் வராம இருக்கிறது.
ஆமாம், புரியுதுங்களா?
ம்
மின் பாதுகாப்பு, நாங்கள் பாதுகாப்பாக இருந்தாலும் நாம செய்ய முடியும்.
ம்
வாரி நம்மள வாயில போட்டுச்சுன்னா சரி, இப்போ அவங்க நல்லா ஆகணும்னு வருவாங்க, அவங்க நல்லா என்ன போயிடுவாங்க, அவ்வளோதான்.
புரியுது.
அடுத்தது நம்ம நல்லா இருக்கோமா நல்லா இருக்கோம் அவங்க கவனிக்க மாட்டாங்க.
ம்
இப்போ நம்ம சேஃப்டிக்கு நம்ம தான் பார்த்துக்கணும்.
புரியுது. இப்போ ஆஹ் மது பிர மது பழக்கத்துக்கு வந்து ரொம்ப அடிமையானவங்க வந்து மருத்துவமனைக்கு தேடி போனதை விட அதிகமாக இப்போ ஆன்மீகத்தை தேடி வராங்க. அதுக்கான பலன்கள், அதுக்கான விடு விடுதலை வந்து இதுக்கு ஆன்மீகத்துல கிடைக்கும்
ஆன்மீகத்துல வந்து குடிபோதையில் இருக்கவங்களாம் எப்படிப்பா விடு, அவங்க தும்முற எடுத்து குடிக்கிறதுக்கு அதுக்கு ஆன்மீகம் பண்ணுமா?
இல்லம்மா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்தை வந்து கயிறு கட்டுறாங்கல்ல, இது கட்டினா குடிப்பழக்கத்தை வந்து
ஆமா, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன், பசுமாடு கையில நிக்குது, கயிறு கட்டுறாங்க, அது பண்ரோட்டியில எங்கேயோ கட்டுறாங்க போட்டிருக்குது. அது அவங்களுடைய இறை நம்பிக்கை, அவங்களுடைய ஆன்மீக நம்பிக்கை.
ம் ஆன்மீகத்துல அதுக்கான தீர்வுகள் கிடைக்குமான்னு பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க்.
ஆமா, கயிறு கட்டி குடிக்காமலாம் இருக்கிறாங்க, நான் பார்த்தேன்.
கேரளாவில் இருக்கிற மாந்திரிகர் மாந்திரிகளும் ஆன்மீகவாதிகளும் இருக்காங்க. அவங்க வந்து பல விதமான மாந்திரிகளும் சரி சூனியங்களும் சரி பண்றாங்க. அதுக்கான தீர்வுகள் எங்கே இங்கே அதுக்கான தீர்வுகள் கிடைக்குமா? அதுக்கான முடிச்சுகள் பண்ணி
ஒன்று சொல்லப்போனா நம்ம தமிழ்நாட்டுல தெய்வத்தை வணங்குறதோட கேரளாவில் வேற விதமா வணங்குவாங்க.
ம் ம்
பார்த்துருக்கீங்களா? ஆண்களை வந்து அவங்க சட்டை கழட்டிட்டு தான் உள்ள போய் அந்த அம்மையை கும்பிடுவாங்க.
ம்
தெய்வங்கள் வாழும் ஊர் எதுனா கேரளா தான் சொல்லுவாங்க.
ம் ஏன் எதனாலம்மா அது?
அந்த ஊர்ல வழிபாடுகள் கரெக்டா இருக்கும், புரியுதுங்களா?
ம்
ஆமா,
இப்போ நீங்க தினசரி வந்து அம்மனுக்கு வழிபாடுன்னா எந்த மாதிரியான வழிபாடுகள் வந்து அம்மாவுக்கு பண்ணுவீங்க?
அவங்களுக்கு பூ அலங்காரம் பண்ணி பூஜை புனஸ்காரம் பண்ணி மனசார வேண்டும்.
ம்
முதல் வார்த்தை எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும், நான் தான் வேண்டுவேன், புரியுதுங்களா?
ம்
ரெண்டாவது என்ன வேண்டுவேன் என்ன, என் குடும்பத்தை என்னைக்குமே நீங்க துணையா இருங்கம்மா.
ம்
ஏன்னா நம்ம கடக்கிற பாதை முள்ளும் இருக்கும், கல்லும் இருக்கும், நாயும் இருக்கும், பேயும் இருக்கும், எல்லாத்தையும் நம்ம தட்டி போட்டு தான் நம்ம போக முடியும்.
ம் புரியுது. இப்போ வசியமை அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான சர்ச்சைகளும் சரி கலை இதுவும் கலந்து இப்போ தலைச்சல் த தலைச்சல் மண்டை ஓட்டிலிருந்து மையை எடுத்து அதுக்கான சூட்சுமங்கள் பண்ண எதுவாக இருந்தாலும் சாதிக்க முடியும்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
அது வந்து மெயினா வந்து குடுகுடுக்காரவங்க தான் செய்வாங்க, புரியுதுங்களா?
ம்
அந்த மாதிரிலாம் இருக்குது, சரிங்களா?
ம்
இப்போ சமீபத்தில் என்ன கேட்டாங்க, கிராம்பு ஏலக்காவுலலாம் வச்சு பண்றாங்க. அதுக்கு நான் பேட்டி
ஆ ஆமாம்மா. இப்போ கூட சோசியல் மீடியால வந்து என்னன்னா கிராம்பு ஏலக்காவெல்லாம் வச்சு யாரா இருந்தாலும் வசியம் பண்ணி கொண்டு வர முடியும்.
என்னங்க இது, கிராம்பு, ஏலக்காய், மிளகு இஸ்லாமியர்கள் மந்திரிச்சு கொடுப்பாங்க, ஓதி கொடுப்பாங்க.
ம்
மிளகுல நம்மளும் பண்ணி கொடுக்கலாம்.
ம்
ஆனால் மாந்திரிகளோட மையெல்லாம் நம்ம இதான் உண்மை.
ம் ம்.
புரியுதுங்களா? அதுக்குன்னு தனித்தனியாக இருக்குது.
இப்போ வந்து வீட்டில் சமைக்கக்கூடிய பொருட்கள் வைத்து கூட வசிய மைகள் வந்து தயாரிக்கிறதுக்கான இதுகளா இருக்கு.
என்னது மிளகாத்தூள், தக்காளி, புளி, உப்பு இதெல்லாமே வச்சு செய்யறது.
இல்லம்மா, இப்போ வந்து பாத்தீங்கன்னாலே தெரியுமா, இப்போ இந்த உப்பு, கல் உப்பு சொல்றாங்க, ஆஹ் கிராம்பு, மிளகு.
ஆ, கல் உப்பெல்லாம் மகாலட்சுமிங்க.
ஏன் எதனாலம்மா அது மகாலட்சுமி?
கிராம்பு மிளகுல வந்துட்டு சில விஷயம் பண்ணலாம், அது மாந்திரிகத்துக்கு கூடியதுதான்.
ம் ம்
இருந்தாலும் முழுமையான மாந்திரிகத்துக்கு கூடியது அது கிடையாது.
ம் ம்.
வால் மிளகுல பண்ணலாம்.
வால் மிளகு.
வால் மிளகு நீங்க மிளகு தானே பாத்துறீங்க, வால் மிளகை பாத்துறீங்களா?
ஆமா, இல்ல.
உங்களுக்கு தெரியாது. நீங்க நாட்டு மருந்துகளில் வால் மிளகு காட்டுங்க சொல்லுங்க. வால் மிளகுல மை அரைக்கும் போது அந்த வால் மிளகை போட்டு மை அரைக்கலாம்.
இப்போ ஆஹ் வால் மிளகு இப்போ வந்து அதுக்காக மட்டும்தான் இது பண்ணுவாங்களா? வேற எதுக்காகலாம் அந்த வால் மிளகை யூஸ் பண்ணா வீட்டுக்கு வந்து நல்லதுகள் செய்யும்?
இல்லை இல்லை, உடம்புக்கெல்லாம் அது சளிக்கெல்லாம் நல்லதுங்க அது.
ம்
புரியுதுங்களா? வால் மிளகுன்னு சொல்றது அது வால் வச்சிருந்தனால வந்துட்டு நம்ம சொல்ற மந்திரிகளை உச்சாரணி உச்சரம் பண்ணி அதை நம்ம அதில் இறக்கி நம்மளுக்கு வசியமாக இருக்கணும், உங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
இப்போ இந்த வசியமை வந்து எதுக்காக வந்து உங்ககிட்ட வந்து கேட்டு வராங்க? இப்போ இந்த இதுக்கு வந்து நான் வசியமை தேவை அப்படின்னு சொல்லி கேட்டு வரவங்களுக்கு நீங்க எந்த மாதிரியான பரிந்துரைகள் அவங்களுக்கு சொல்லுவீங்க?
வசியமைன்னா வந்துட்டு புருஷன் முன்னாடி ஒன்று சேரணும், என்னுடைய கணவர் வேற ஒருத்தவங்க கூட இருக்காங்க, என்னுடைய மனைவி வேற ஒருத்தவங்க கூட பேசுறாங்க, ஆனால் அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம்.
ம் ம். இப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு தவிர்த்து கெட்ட விஷயத்துக்கு எனக்கு இந்த மாதிரி ஒருத்தன் வந்து அழியணும் அப்படின்னு கேட்டு கேட்டு வரவங்களுக்கு நீங்க என்ன சொல்லி அனுப்புவீங்கம்மா?
அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். வேற நீங்க எங்கன்னா போய் பண்ணிக்கங்கன்னு சொல்லுங்க.
ம். இப்போ இது பண்றதுனால உனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு ஏதாவது சொன்னது உண்டா?
நிறைய பிரச்சனைகள் வரும். ஏங்க இதெல்லாம் பாவங்க இதெல்லாம், புரியுதுங்களா?
ம்
மற்றவங்க கடவுள் படைச்ச உயிரை எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு அதிகாரம் கிடையாது.
ம்
புரியுதுங்களா? நம்மளுக்கு படைப்பு கிடையாது.
ம்
புரியுதுங்களா? நம்மளால முடிஞ்சது இப்ப இல்ல, ராஜா காலத்துல இருந்து ராஜா வம்சத்துல இருந்து எல்லா பூஜை புலஸ்கத்துக்கும் ஒரு ஒரு சாங்கியங்கள் உண்டு.
ம்
அதை தான் இன்னைக்கும் பயன்படுத்திட்டு வராங்க. அது நாளடைவு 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 அது வியாபாரமாவே மாறிடுச்சு. உண்மைதான், புரியுதுங்களா?
ம்.
வியாபாரமே மாறிடுச்சு.
ரஜினி அம்மா பயந்தது உண்டா?
யாருக்கு
இரவு நேரங்கள் நடமாடும் போது ஆத்மாக்களுக்கு எப்போ எது எப்போ?
பயந்து? நான் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பயந்து பயந்து பயப்படலாம்னு நான் சொல்லல.
ம்.
ஏன்னா அப்போ லைட் வெளிச்சம், அப்போ வந்து ஸ்ட்ரீட்ல வந்துட்டு இந்த எல்இடி லைட் கிடையாது, எல்லோ லைட் இருக்கும் தெரியுமா?
ஆ ஆமாம்மா, அந்த பெரிய குண்டு பல்பு.
ஆமா, நான் சுடுகாட்டில் பூஜை முடிச்சுட்டு வரும்போது நாங்கள் மூணு பேர் வந்து நாலு உருவம் நாலு உருவம் எங்கள் கூட வந்துச்சு.
ம்.
அப்பெல்லாம் நான் பயந்துருக்கேன். அதுக்கு நீங்கள் வந்துட்டு டைட்டிலில் போட்டுறாங்க ரஜினி அம்மா பயந்தது உண்டுன்னு.
அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்லைம்மா. இப்ப பாத்தீங்கன்னா அப்படி வரக்கூடிய பின்னாடி ஏதாவது வருது அப்படின்னும் போது நம்ம எந்த மாதிரி வந்து கடவுளை வந்து நம்ம வேண்டிட்டு போனா நமக்கு வந்து இந்த மாதிரியான
நான் எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க கடவுளுக்கு அவங்கவுங்க நம்பிக்கிறது. நான் வேண்ட ஒரே கடவுளையும் தாய் அங்காள பரமேஸ்வரி தான். புரியுதுங்களா? தாய் அங்காள சரி எங்களை காப்பாற்றுங்க.
அப்படின்னு சொல்லி நான் வணங்கி போவேன்.
இப்போ வாராகி அம்மனை வந்து வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது, ஆஹ் வீட்டில் வச்சு வழிபட்டா அதுக்கானது வந்து நீங்க சரியா செய்யலைன்னா அது உங்களுக்கே வந்து பாதிப்பாகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது
வாராகி அம்மா வந்து போர்பட தளபதி யாருக்குன்னா தெரியுமா? ஏழு கன்னிமாருக்கு அந்த அம்மா போர்பட தளபதி, குண்டலகேசி அந்த அம்மா வாராகி. மாந்திரிகத்துக்கு பூமியை பொழந்து முன்ன வந்து உட்காருவாங்க, புரியுதுங்களா? இதுதான் உண்மை. அவங்கள எப்படி முறைப்படி நம்ம கும்பிடணுமோ முறைப்படி கும்பிட்டா சகல ஐஸ்வர்யமும் சகல செலவும் நம்மளுக்கு கொடுப்பாங்க.
அப்போ அம்மன் வந்து வச்சு வழிபடுறதுக்கான அந்த அந்த வழிபாடுகள்லாம் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணா நல்லா இருக்கும்?
அதுதான் நம்ம ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும், புரியுதுங்களா?
ம்
எடுத்த இடங்கள்லாம் ஆகாம வராகி அம்மா போட்டோ வச்சாலே ரொம்ப பத்திரமா இருக்கும்.
ம்
நான்லாம் கோவிலில் வச்சிருக்கேன், ஆனால் என் வீட்டில் வச்சிருக்க மாட்டேன்.
ம்
ஏன்னா நம்ம நான்வெஜ் செய்கிறோம், அதெல்லாம் நான் வச்சுக்க மாட்டேன்.
இப்போ அம்மாவுக்கு வந்து நான்வெஜ்னா ஆகாது.
ஆமாம், அந்த அம்மாவுக்கு தேன் குழல், தயிர் சாதம், பாதுஷா, ஜாங்கிரி இந்த மாதிரி பலகாரம்.
ம்
இப்போதான் வாராகி அம்மா வந்துட்டு நிறைய பேரெல்லாம் அவங்களுடைய அருமை பெருமை தெரிஞ்சு கும்பிட்றாங்க. ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை வச்சு கும்பிட்டுருக்காரு, தெரியுமா?
நீங்க சொல்றது எனக்கு இருக்கு.
தஞ்சை கோயில்ல உள்ள போய் பாருங்க, இந்த சைட்ல பெருவுடையாருக்கு சந்நிதிக்கு ஓரத்துல வராகி அம்மா உட்காந்துட்டு இருப்பாங்க பாருங்க, புரியுதுங்களா?
ம்
சும்மா கம்பீரமா உட்காந்துருப்பாங்க கோடாலி வச்சுக்கிட்டு. அங்கிருந்து தான் உருவானது.
இப்போ வந்து அவர் அந்த காலத்துல அந்த வழிபட்டு ஒரு போருக்கு போறதுனா கூட அம்மா வழிபட்டு தான் போவாங்க.
கண்டிப்பா அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
இப்போ அம்மா இப்போ நம்ம எந்த ஒரு காரியம் போர் தவிர்த்து வேற எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் அவங்கள வேண்டிட்டு போனா அதுக்கான போர்.
சித்தியாகவும் ஜெயமாவும் காரியங்கள் கைகூடும்.
ம்.